ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையாலுமே நன்மை தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு விரும்பினா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தை காலபுருஷன் என்னும் உருவமாக கொண்டால் மேச ராசி அப்படிங்கிறது கபாலம் என்பதை போல இந்த ரிஷப ராசி முகமாக சொல்லப்படுது. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரங்க முக அழகுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயமா இருக்கக்கூடும். ரிஷப ராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போராடுவது ரொம்ப கடினமாக இருக்கக்கூடும். உங்களை எதிர்ப்பவங்க தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்பொழுதும் சவாலாகவே நீங்கள் காணப்படுவீங்க. ஆனாலுமே நீங்கள் இயல்பாகவே சாதுவாகத்தான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதாரணம் புருஷராக திகழ்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டுதலாகவே எப்பொழுதும் இருந்த வண்ணமாகவே இருக்கக்கூடும். பொது காரியங்களிலும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்திலையுமே வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் எல்லா வேலைகளையுமே முன்னின்று செய்வீங்க. எந்த விஷயத்திலையும் தனக்கென காரியம் சாதிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். உடன் இருப்பவர்களோடு சேர்ந்து முன்னேறுவதே உங்களுக்கு முன்னேற்றம் என்பது தங்களின் சித்தாந்தமாகவும் இருக்கக்கூடும். ராசிக்கு இரண்டாவது இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் வராரு. ஆகவே எதையும் சூட்சமமாக புரிவதில் சாமர்த்தியம் பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களின் எண்ணத்தை முக குறிப்பிலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்தி விடுங்க. அதே போன்று மற்றவர்களை கணிப்பதிலும் நீங்கள் கில்லாடி அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலிலும் சரி வாழ்க்கையிலும் சரி கூட்டாக பயணிக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அவ்வப்பொழுது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு பிடித்தமையாக இருக்குங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க. சகோதரர்களிடம் அதிக அக்கறை காட்டுவீங்க. எல்லோருமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களும் அதையும் தாண்டி அவர் இடத்துல பெரும் பக்தியை கொண்டிருப்பீங்க. அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போயிருவீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனை போல் உற்றார் உறவினர் எல்லோரையும் நேசிப்பீங்க. அவர்களை அனுசரிச்சும் கொள்ளுவீங்க. மேலும் உங்களுக்கு பகைவர்கள் இருக்கவே மாட்டாங்க. அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்க முடியாது. காரணம், உங்களுக்கு பகைவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். ஆமாங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் தாங்க எதிரி. உங்கள் பேச்சு செயல் அனைத்துக்குமே நீங்களே எதிர்பார்த்தபடி ஒரு பக்கம் விளைவுகளை ஏற்படுங்க. ஆகவே பேசும்போதும் செயல்படுத்தும் போதும் கனிவும் அதித்த கவனமும் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடமான கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் போதும் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா திரைத்துறையில் சாதனை படைப்பீங்க. இயற்கையான சூழல் நன்றாகவே இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களின் வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பாங்க. நிர்வாக திறமையில் அதித்த திறமையோடு திகழ்வாங்க. அதே நேரத்தில் சில விஷயங்களையும் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்வாங்க. மேலும் பொறுத்து கொள்ளுங்க. அவர் எதை செய்தாலுமே உங்கள் நன்மைக்காகவே செய்வாங்க. சிறு வயதில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பீங்க. எனினும் கூட அதன் மூலமாக கிடைத்த அனுபவம் இனி உங்களுக்கு உதவிகரமாகவே இருக்குங்க. 40 வயதுக்கு மேலே வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபம் அப்படிங்கிறது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்கள் வாழ்க்கையில் வளம் உண்டாகும். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன விதமான பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். தந்தையோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி அப்படிங்கிறது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிதுர் வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். இன்னும் சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. இன்னும் சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் பிறக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பம் வரை கொடுங்க. குடும்பத்தாரோடும் உறவினர்களோடும் நண்பர்களோடும் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாயாரின் உடல்நலத்தில் கவனம் ரொம்ப தேவை. எந்த காரியத்தையும் முன்னிட்டு கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் பணிகளின் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலுமே இருக்கும் இடம் தெரியாமல் போவது நல்லது. இன்னும் சிலருக்கு சக ஊழியர்கள் மனசுதாபம் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிவிடும். எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். தொழில் அதிபர்களுக்கு இந்த மற்றும் வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை சமாளிப்பீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பற்று வரவு சுமூகமாக நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ரிஷபராசி பெண்மணிகளுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் அப்படிங்கிறது டைமுக்கு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 1, 3, 4, 8, 9, 11, 14, மேலும் 26, 28. அதே போல் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 9. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி விடியற் காலை முதல் 10, 11ஆம் தேதி மதியம் வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க. பிரதோஷத்தின் அன்று நந்தீஸ்வரருக்கு நெய் தீபம் ஏற்றி வாருங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போல தான் இருக்கும். அதனால் பயந்துக்க தேவையில்லை. பணியாட்களால் சில சில பிரச்சனை ஏற்பட்டாலுமே உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்காது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் காரணமாக மதிப்பெண் குறைய வாய்ப்பு அமைஞ்சிருப்பதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் படிப்பில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் படிப்பில் வந்து ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா அவ்வப்பொழுது உங்களுடைய ஆசிரியர்கிட்ட உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விளையாட்டில் கூட உங்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுங்க. அதனால் விளையாட்டு சார்ந்த விஷயத்தில் இப்போதைக்கு தள்ளி போடுங்க. பணியாட்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் செய்யுங்க. பணியில் சில பல பிரச்சனைகள் தானாகவே உருவாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாவதால் பணி செய்ய இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட நீங்கள் எந்த ஒரு தலையீட்டையும் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கிறதுக்கு இந்த மாதம் முழுக்க என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் முக்கியமாக முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவுகள் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அந்த அம்மன் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.